என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று என் வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளை, உனக்கு நல்லது நடக்கும். எதனால் அம்மா இத்தனை உறுதியாக சொல்கிறேன் தெரியுமா? என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டு முடித்து விட்டாலே போதும், உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்கள் நீங்கி உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணம் நல்லபடியாக தொடர்ந்துவிடும். என் குழந்தையே, வெற்றியை விட தோல்விக்கு தான் பலம் அதிகம். வெற்றி ஒருவரை சிரித்து மகிழ வைக்கும், ஆனால் தோல்விதான் ஒருவரை சிந்தித்து வாழ வைக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. தோல்வி என்ற ஒன்று எல்லோருக்கும் வரும். அதனால் எப்போதும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதை யோசித்து அடுத்தது எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அதிலிருந்து அப்படியே நிற்பதல்ல. உன் தோல்விக்கு பின்னால் நீ மட்டும்தான் இருப்பாய். ஆனால் உன்னுடைய வெற்றிக்கு பின்னால் நீ பட்ட ஆயிரம் வலிகளும் வேதனைகளும் இருக்கும். அதுதான் உண்மை. வெற்றி என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாதல்லவா? என் குழந்தையை, எதிர்பார்ப்புகள் இல்லாத இடத்தில் வெற்றி ஒருபோதும் கிடைக்காது. ஆயிரம் முறை தோல்வியடைந்தாலும் முயற்சி செய்வதை மட்டும் ஒருபோதும் நீ விட்டு விடாதே. வாழ்க்கையில் தடுமாறும் போது தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் ஒரே சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பது மட்டும் நினைவில் வைத்து விட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் மீண்டும் தடுமாற மாட்டேன் என்று எண்ணிவிட மாட்டேன். என் குழந்தையே, காய்ந்த இலைகளை பார்த்திருக்கின்றாயா? நேற்று அதன் பெயர் இலை, இன்று சிலருக்கு அது சறுக்கு, அது குப்பை, அவ்வளவுதான். நீயும் தேவைப்படும் போது இலை, தேவையில்லை என்றால் உன்னை குப்பையாக மாற்றி விடுவார்கள். இந்த மனிதருடைய எண்ணங்களும் அவர்களுடைய சிந்தனைகளும் அப்படிதான் இருக்கும்போது அதை யாரால மாற்றிவிட முடியாது. அதனால்தான் அவர்கள் நம்மை இப்படி நினைக்கின்றார்கள் என்று தெரிந்த பிறகும் மீண்டும் மீண்டும் அவர்களுக்குள்ளேயே சென்று சிக்கிவிட எண்ணி விடாதே.
என் பிள்ளையே எல்லா விஷயங்களையும் மக்க செய்து அழித்துவிடும். மண்ணானால் அதன் மீது ஒரு விதையை போட்டால் போட்டுமானால் அதை மட்டும் உயிர்விக்க முடியும். உயிருள்ள எந்த ஒரு விஷயத்தையும் அது அப்படியே மக்க விட்டு விடாது. நிச்சயமாக அதற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும். ஆனால் இந்த மனிதர்கள் உணர்வுள்ள ஒரு உயிரை காயப்படுத்துகிறோம் என்று கூட யோசிக்காமல் எதிரில் இருக்கின்ற மனிதனை சர்வசாதாரணமாக காயப்படுத்தி கண்ணீர் வடிக்க வைத்து விடுகிறார்கள். அதுபோலதான் அவர்களுக்கென கொடுக்கப்பட்டிருக்கின்ற குணம். இதை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. அவர்களாக நினைக்க வேண்டும், அவர்களாக யோசிக்க வேண்டும். நாம் இது போன்று செய்யக்கூடாது என்று அவர்களாக யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, சிலருக்கு இலையாக இருப்பதும் சிலருக்கு கிளையாக இருப்பதும் சிலருக்கு மரமாக இருப்பதெல்லாம் அவரவர்கள் நம்மை புரிந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து. அதனால் எதை கண்டும் நீ எப்போதும் வருத்தம் கொள்ளாதே. யார் உன்னை என்னவாக செய்கிறார்கள் என்று சொல்லி ஒருபோதும் என் பிள்ளை நீ யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவாக மாறும், உன் வாழ்க்கை உனக்கு எதுவாக வேண்டும் என்பது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, வாழ்க்கை சொர்க்கமாக வேண்டுமென்றால் பணம் மட்டுமே காரணமில்லை. ஆனால் நகரமாக வாழ்வதற்கு இந்த பணம் இல்லை என்கின்ற ஒரு விஷயம் மட்டுமே காரணமாக மாறிவிடும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? பணம் இல்லாததனால்தான் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நகரமாகத்தான் மாறிவிடுகிறது. சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் குணம், அவர்களுடைய எண்ணம் என்று எல்லாமே இந்த பணம் ஒன்றை தான் சார்ந்திருக்கின்றது. அவ் ஆனால் இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் யாரும் பணத்தின் பின்னால் அதிகமாக ஓய்வு ஓய்வெடுப்பதில்லை. தேவைப்படும் போது என்று எண்ணி விடுகிறார்கள். என் குழந்தையே, தெய்வத்திடம் என் பிள்ளை வந்து நின்று நிற்கும் போது என்ன நினைக்கின்றது என்று தெரியுமா? நீ எனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக அனுபவிக்கும் போது அப்போது உன்மேல் எனக்கு கோபம் வரதான் செய்கின்றது. ஆனால் அதை விட உன் மீது எனக்கு பாசம் அதிகமாக இருக்கிறது. நீ என்ன கஷ்டம் கொடுத்தாலும் என்னால் உன்னை வெறுக்க முடியாது, என்னால் உன்னை மறக்கவும் முடியாது என்று தெய்வத்தின் முன்னால் நின்று ஒரு பிள்ளை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நிச்சயமாக தெய்வம் அவர்களை எந்த அளவிற்கு மகிழ்ச்சி படுத்துகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பும் அந்த பிள்ளையினுடைய அன்பும் ஒரே அளவில் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற ஒரு விஷயத்தை காண முடியும். என் குழந்தையே, நன்றி உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று இதுவரையிலும் நீ பார்த்ததில்லை. ஆனால் நன்றி கெட்ட மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்று நீ நிறைய நேரம் உன் வாழ்க்கையில் நீ பார்த்திருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இந்த மனிதர்கள் இதையெல்லாம் யார் நமக்கு எவ்வளவு பெரிய உதவிகளை செய்தாலும் ஒருபோதும் அவர்களுக்கு மீண்டும் உதவிகளை செய்வதற்கு மனமில்லை என்றால் கூட பரவாயில்லை, அவர்களுக்கு கஷ்டங்களையும் அல்லவா சேர்த்து கொடுக்கிறார்கள். எப்போதுமே அது போன்ற ஒரு நல்ல விஷயம் நாம் வாழ்க்கையில் நடந்ததற்கு இவர்கள்தானே காரணம் என்று நீ ஒரு துளி அளவேனும் இவர்கள் நினைப்பது கிடையாது. என் குழந்தை எல்லா தவறுகளையும் துரோகத்தையும் செய்துவிட்டு எவ்வளவோ ஒருவரை பார்த்து பேசிவிட்டு கொஞ்சம் கூட மனதில் உறுத்தல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லா வலிகளையும் தாங்கிக் கொண்டு செல்கின்றோம் நாம். ஆனால் என் குழந்தையே, அதை எண்ணி எண்ணி வேதனைப்படுகிறோம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, சுயநலமான மனிதர்கள் சுயநலமாக அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி கவலைகள் இவர்களுக்கு ஒருபோதும் கிடையாது. ஆனால் தன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் அதற்கு இவர்கள் முதலில் ஓடி வர வேண்டும் என்று எண்ணுவார்கள். இது போன்ற மனிதர்கள் மத்தியில் நீயும் சற்று சுயநலமாக இருப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. யாரையுமே நாம் எந்த அளவிலும் குறை சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கச்சிதமாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு எல்லோருமே மாயை என்பதை தெய்வம் ஒரு நாள் உனக்கு புரிய வைக்கும். மாயை என்று உணர்ந்த பிறகு நிச்சயமாக அந்த வாழ்க்கை உன்னை வாழ வைப்பார். பக்குவம் வருவதற்காக தெய்வம் பரீட்சையும் வைப்பார். பரீட்சை முடிந்த பிறகு உனக்கு அணைப்பார் என்பதை மறந்து விடாதே. நான் அல்லவா உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு எப்போதும் எதிலும் எந்த விதத்திலும் வெற்றியை இது சத்தியம் என்று நிச்சயமாக உன் தாயானவள் உன்னிடம் சொல்கிறேன். மற்றவர்கள் குடியை கெடு நீ கெடுத்தால் உன் குடியை கெடுக்க ஒருவன் நிச்சயமாக வருவான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை எந்த நிலையிலுமே வாழ்க்கையில் நீ எப்போதும் தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தி விடாதே. எந்த நேரத்தை நினைத்து என் பிள்ளை நிச்சயமாக உன்னை சுற்றி உள்ளவருடைய சுயரூபம் உனக்கு தெரிய வரும் போதும் தன்னுடைய சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்றும் தனிமைதான் மனிதர்களின் வாழ்க்கையை செதுக்குவது என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி உன்னுடைய வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றையும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடாதே. உனக்கான எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் போது உன்னுடைய திறமையை கூட பலர் திமிராக பார்க்கலாம். அதை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களுடைய பார்வைதானே, நிச்சயமாக உன்னை அல்ல. படித்தவரிடம் ஒருபோதும் பக்குவத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் என் குழந்தையே அதுபோலதான் அவர்கள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் எந்த சூழ்நிலையிலுமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் பசி என்று ஒருவன் உன் முன்னால் வந்து நிற்கிறார் என்றால் அவரிடத்தில் தத்துவத்தை பேசிக் கொண்டிருக்காதே. என்ன தத்துவம் தெரியுமா? உனக்கு தான் கை கால்கள் நன்றாக இருக்கிறதே, உழைத்து சாப்பிடலாமே என்று போன்ற வசனங்களை எல்லாம் அப்போதுதான் பேசிக் கொண்டிருப்பார்கள். பசி என்று வாய்விட்டு கேட்டுவிட்ட பிறகு எங்கே அந்த தத்துவத்திற்கெல்லாம் வேலை? உண்மையாகவே அவருடைய பசியை உன்னால் போக்க முடிந்தால் நிச்சயமாக உன்னை விட மிக பெரிய பாக்கியசாலி வேறு யாரும் இங்கு கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில நேரங்களில் தெய்வமே உன் முன்னால் இது போன்ற சுயரூப ரூபத்தில் வந்து கூட நிச்சயமாக உன்னிடத்தில் யாசகம் கேட்டு நிற்பார்கள். உன்னை சோதிப்பதற்காக கூட இது போன்ற சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கலாம். ஆனால் என் பிள்ளை எல்லாவற்றையும் தெய்வத்தின் அருள் என்று எடுத்துக்கொண்டு நீ சரியாக புரிந்து கொண்டு நடந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, கோபத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதே. மகிழ்ச்சியில் யாருக்கும் நீ வாக்கு மட்டும் கொடுத்து விடாதே. அதே நேரத்தில் நீ அழுது கொண்டிருக்கும் போது யார் உன்னை தேடி வந்தாலும் சரி, அவர்களை நிச்சயமாக ஒருபோதும் நீ நம்பி விடாதே. என் குழந்தையே, ஒரு பறவை தன்னுடைய சிறகுகளை தான் நம்புகின்றது. அது நீ அமர்ந்திருக்கும் கிளையே அல்ல. நீ உன்னை நம்பு, நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கைதான் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ எந்த நிலையிலும் மறந்து விடாதே.
நல்லபடியாக என் குழந்தை ஏமாற்றுவதற்கு தான் அறிவு வேண்டுமே தவிர ஏமாறுவதற்கு அன்பு ஒன்றும் போதுமானது. இங்கு உனக்கானது உன்னுடைய அன்பைதான் அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் என்னவென்று புரிந்து நீ நல்லபடியாக உன்னை தேடி வருகின்று வாழ்ந்துவிட வேண்டும். நல்ல நிலைக்கு இந்த வாழ்க்கையை அழைத்து சென்று விட வேண்டுமல்லவா என்ற எண்ணத்தோடு என் பிள்ளை நீ எப்போதுமே நீ சரியாக பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். உண்மையான உள்ளத்தை காயப்படுத்தியவர் எவரானாலும் பொய்யான ஒரு விடத்தில் நாம் தன்னுடைய அழிவை சந்திப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உனக்கு நல்ல விஷயங்களில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக என்றென்றும் உன்னை நல்லதே நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் தாயானவள் இன்று இந்த விடியலில் உன்னிடத்தில் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நிச்சயமாக உனக்கு நினைவில் இருக்கட்டும். என்ன நடக்கும் எது நடக்கும் என்றெல்லாம் என் பிள்ளை நீ சொல்லி கலங்கி நிற்பதையெல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். நீ விரும்பியது போல உன் வாழ்க்கை மீண்டும் உன் கைகளில் கொடுக்கும். நீ தடமாறி சென்றதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு மீட்டு கொண்டு வரும். இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, நீ நீயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெறும் வரையிலும் உன் அம்மா உனக்கு கை கொடுத்து உன்னோடு உதவியாக இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. எத்தனை பேர் உன்னை விட்டு விலகி சென்றாலும், எத்தனை பேர் உன்னுடைய தேவைகள் முடிந்தது என்று உன்னை விட்டு நீங்கினாலும் சரி, உன் அம்மா எந்த நிலையிலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய சொந்த முயற்சியினால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவாய். நீ விரும்பிய ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக அடைந்து விடுவாய். எல்லையற்ற அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் மற்றவர்கள் கொடுக்கின்ற பரிசு ஏமாற்றமாகவும் இருந்தாலும் சரி, நான் நிச்சயமாக எல்லா இடங்களிலும் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.